அர்த்தி கல்பித கல்போயம் பிரத்யர்த்தி கஜகேசரி வியாசதீர்த்த குருர் பௌயா தஸ்மதிஷ்டார்த்த சித்தையே கஜகேசரி ஸ்டெல்லர் அஸ்ட்ராலஜி யூடியூப் சேனல் நேயர்களுக்கு ஜோதிஷ கஜகேசரி டாக்டர் ஆச்சாரியா ஹரீஷ்ராமணன் அன்பான வணக்கங்கள் நான் சொல்லக்கூடியது எல்லாமே பொது தான் அதாவது கோச்சாரம்னு சொல்லுவோம் இந்தந்த கிரகங்கள் இந்தந்த நாளைக்கு இங்கே இருக்குது அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கோச்சாரத்தை வச்சு தான் நம்ம பலன்கள் சொல்கிறோம் தினப்பறங்களா ஆகட்டும் வாரப்பலன்கள் ஆட்டும் மாதப்பலன்கள் ஆட்டும் இது தான் சொல்கிறோம் ஆனால் உங்கள் சுய ஜாதகங்களில் பார்க்கும்பொழுது தான் எக்ஸாக்டான பலன்களே சொல்ல முடியும் அதனால் நிறைய பேர் வந்து இது எதுவுமே நடக்க மாட்டேங்குது எங்களுக்கு கஷ்டமாக இருக்குதுன்னு சொல்கிறத எழுபது பர்சன்ட் அத்தனை பேருக்கும் மேட்ச் ஆகுதுங்கிறது தான் உண்மை நிறைய பேர் கமெண்டில் போடுறாங்க நேரடியாக வர்றவங்களுமே வந்து தயவு செய்து பலன் போடலின்னா ரொம்ப கஷ்டம் சார் நீங்கள் போடுறீங்கன்னு சொல்கிறாங்க அப்போ நீங்களாம் தான் புரிஞ்சுக்கணும் ஸோ உங்கள் ஜாதகம் ஸ்பெசிஃபிக்காக பார்க்கணுன்னா பிறந்த தேதி பிறந்த நேரம் பிறந்த இடம் அதுலேயுமே பிறந்த நேரத்தில் சராசரியாக ஒரு ஒன்றரை நிமிஷத்தில் ரெண்டு நிமிஷம் வரைக்கும் பிழை இருக்கும் அந்த பிழையை சரி செய்து விட்டு தான் எக்ஸாக்டான படங்களை பார்க்க முடியும் அப்படி நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா கேள்விறக்கூடிய நம்பர்ஸ்க்கு கால் பண்ணுங்கள் டேரெக்டாகவும் வந்து நீங்கள் என்னை மீட் பண்ணலாம் சென்னையில் நங்க நல்லா நம்ம ஆஃபீஸ் எங்கின்றருக்கு அதே மாதிரி ஃபோன் கன்சல்டேஷன் மூலியமாகவும் நம்ம பண்ண முடியும் ஸோ யாருக்கு வேணுமோ எப்படி வேணுமோ நீங்கள் புக் பண்ணிக்கலாம் தகுந்த கட்டணத்தை செலுத்திவிட்டு முன் அனுமதி பெற்று எங்கிட்ட நீங்கள் பேசலாம் ஆகஸ்ட் ஒன்னாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்னாம் தேதி வரை இருக்கக்கூடிய இந்த மாத பேச போறோம் பட் பேசிக்கலா ஒரு பெரிய ஒரு சந்தோஷமான விஷயம் என்னன்னா எல்லாருக்கும் நன்றி பேரானந்தம் ஏன்னா இப்போ ரீசன் பாஸா நடக்கூடிய விஷயங்கள் நீங்க கொடுக்கக்கூடிய ஆதரவுக்கு என்னுடைய நன்றி மேலும் தொடர்ந்து நம்முடைய வீடியோக்கள்னால உங்களுக்கு நிறைய உபயோகமா இருக்கிறதுன்னு சொல்லி என்னுடைய இந்த பணியை தொடர்ந்து பண்ணோம் கூடிய வேண்டுகோள் ரொம்ப சந்தோஷம் நம்ம சேனல் தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் உங்களுக்கு மனசில் தோணி இருக்கக்கூடிய எந்த கமெண்ட்டாக இருந்தாலும் எழுதலாம் தப்பு இல்லை இந்த தப்பான லாங்குவேஜ் கெட்ட வார்த்தைகள் வன்மத்தினால் எழுதக்கூடிய வார்த்தைகள் இதெல்லாம் சுத்தமாக கண்டுக்க மாட்டோம் அதனால் பெருசாக ஃபீல் பண்ணாதீங்க நீங்கள் எழுதுனா நாங்கள் ஃபீல் பண்ணுவோம் நினச்சிக்க வேண்டாம் ரியாலிட்டி என்னென்னா நம்ம நல்ல கன்ஸ்ட்ரக்டிவ் கமெண்ட்டாக இருக்கக்கூடியவங்க மட்டும்தான் பதில் சொல்கிறோம் இந்த மாதம் பொதுவாகவே சொன்னோன்னா பத்தாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் பிரச்சனையாக தான் இருக்கும் எல்லா ராசிகளுக்கும் பத்தாம் தேதி வரைக்கும் நிறைய டாக்குமெண்ட்டு சைனு பில்டிங்கு அப்ரூவலு எழுத்து ஓவியம் அதே மாதிரி பேப்பர் ஒர்க்கு இது எல்லாத்துலேயும் கொஞ்சம் கொளறுபடி பிரச்சனை அதிகமான ஆசை லஞ்சம் இந்த மாதிரி ஏகப்பட்ட விஷயம் வந்து நம்ம கொடுக்க வேண்டியதாக இருக்கும் இல்லைன்னா வாங்க வேண்டியதாக இருக்கும் இந்த மாதிரி ஏதாவது சமாச்சாரம் தான் இருக்கும் பத்தாம் தேதிக்கு அப்புறம் நிறைய பிரச்சனைகள் ஓயும் டென்ஷன் குறையும் நம்ம எடுத்து நடத்தக்கூடிய காரியங்கள்லாம் நல்லா செட் ஆகும் இந்த மாசத்துல பாத்தீங்கன்னா ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் என்னன்னா குரு சுக்ரன் இணைவு இந்த குரு சுக்ரன் இணைவு தான் மெயினான சமாச்சாரமா இந்த வாரத்துல இந்த மாசத்துல ஏகப்பட்ட நல்ல விஷயங்கள் நடக்கும் ஏகப்பட்ட நல்ல விஷயம் சொல்றது என்னன்னா சுக்கரன் என்பது பெண் குரு என்பது ஆண் அதே மாதிரி காசு பணத்துக்கும் சம்மந்தப்பட்டது ஒரு சுகரம் தான் ஸோ இது ரெண்டு விஷயத்துல தான் மேஜர் ஈவெண்ட்டெல்லாம் போகுது இந்த ஒரு முழுக்கமான இந்த மாதம் ஃபுல்லாக இதுதான் நடக்கப்படுது ஆஸ் யூஷுவல் பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் பிரிட்ஜஸ்ஸு ரயில்வே தண்டவாளம் ஹெவி மிஷினரி காவல்துறை சார்ந்தது இந்த மாதிரி விஷயங்கள்லாம் நிறைய பேச்சு சர்ச்சைக்குரிய விஷயம் நிறைய இடங்களில் அதாவது நீரி நாள் அறிவுகள் பயங்கரமாக பிரச்சனை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்குது எந்தெந்த ஏரியாக்கள்லாம் மெயினாக சொல்கிறது கன்னியாகுமரி நாகர்கோவில் திருச்செந்தூர் அப்புறம் திருநெல்வேலி மதுரை திண்டுக்கல் இந்த கீழே பார்த்தீங்கன்னா மெயினாக பவானி பெருந்துறை அந்த கோயம்புத்தூர் இந்த பெல்ட் ஃபுல்லாக இதெல்லாம் கொஞ்சம் கண்டிப்பாக பிரச்சனைக்குரிய விஷயங்கள் நிறையா நடக்கும் நம்ம கொஞ்சம் கவனமா ஸோ மெயினா பாத்தீங்கன்னா இந்த ஒரு மாதத்தில் குரு சுக்ரன் இணைவு சனி செவ்வாயுடைய இணைவு இதுல ரெண்டு விஷயம் நல்லது ரெண்டு விஷயம் கெட்டது கண்ணி ராசி கன்னி கண்ணி லக்னம் சார்ந்த நபர்களுக்கு டென்ஷன் ப்ரெஷர் கண்டிப்பா இருக்கும் அது எப்படி எப்படின்னா நிலம் வைக்கிறது வீடு வாங்குறது பிஸ்னஸ் ஆரம்பிக்கிறது அதாவது பழைய நட்பு பழைய ஃபார்ம் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப்பு இதெல்லாம் கண்டிப்பா அவுட் ஆகும் ஆனால் தொழிலில் வந்து இமாலய சாதனை தொழிலில் அபார வெற்றி அபார வெற்றி அதாவது வந்தா இந்த வெற்றிலாம் கண்ணில பிறந்துருந்தீங்கன்னா கண்டிப்பா உங்களுக்கு பெரிய பொருளாதாரத்தில் ஏற்றம் கனமான பண வரவு ஒரு குளோசஸ்ட் ஃபார்ம் ஆஃப் ஃப்ரெண்ட்ஷிப் இந்த ஆஃபீஸ் அது கொஞ்சம் பிரச்சனை கொடுக்கும் நட்புகள்லாம் ரொம்ப கவனமாக இருக்கணும் அதாவது ஆஃபீஸில் இருக்கக்கூடிய நட்பு வேலை பார்க்கக்கூடிய இடத்துல கூடிய நட்பு அதே மாதிரி மாமியாருடைய ரிலேஷன்ஷிப்லாம் கொஞ்சம் பார்த்துக்கணும் மெயினாக பொருளாதாரத்தில் அபாரமான மேற்றம் கால் முட்டி கொழுப்பு சதை அதே மாதிரி இந்த லிகமெண்ட் இதுலலாம் மட்டும் கவனமாக இருந்தால் போகிறோம் வேற எந்த பாதிப்புமே கிடையாதுங்க பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு ப்ரமோஷன் வருங்க பத்தாம் தேதிக்கு அப்புறம் உங்களுக்கு பாஸ் கூப்பிட்டு உங்களை தூக்கி தலைமையில் வச்சுட்டு விளையாடுறவருக்கு கொண்டாடுவார் அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கு வாழ்க்கை துணையோட ஹெல்த் மட்டும் கொஞ்சம் பார்த்துக்கணும் இந்த டைம் பீரியடில் அவங்க ஹெல்த்தும் சரி அவங்களுடைய நடவடிக்கைகளும் சரி அவங்களுடைய ஓடிகோள் அது பழக்க வழக்கங்களும் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கணும் மற்றபடி ஒரு பிரச்சனையும் கிடையாது நல்ல காசு பணம் தைரியமாக செலவாகும் நல்ல பணமும் வரும் பெரிய ஏற்றங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகளும் பெரிய பெரிய மனிதர்கள் சினிமா தொடர்புகள் இதெல்லாம் வரும் சூப்பராக இருப்பீங்க சந்தோஷம் அப்படிங்கிறது எழுபத்தஞ்சு பொள்ளாயிரம் லட்சம் தொண்ணூறு நீங்கள் வழிபாடு செய்ய வேண்டிய தெய்வம் ஆதி வழிபாடு ஏற்றத்தை கொடுப்பாள் இந்த ஒரு மாதம் ஆகஸ்ட் மாதம் எல்லாருக்குமே எல்லா விதத்திலுமே நன்மைகள் மட்டும் நடக்க வேண்டும் என்று எல்லாம் வந்த ஸ்ரீமன் நாராயணனை நான் வேண்டி சங்கல்பம் செய்து கொள்கிறேன் சர்வே ஜனா சுக்கிமா பவன் து சமஸ்தன் மங்களானி முகவன் துரோணு நன்றி வணக்கம் இது போன்ற வார வாரப்பலன்கள் மாத பலன்கள் தெரிஞ்சு கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க பெல் பட்டன் பிரஸ் பண்ண மறந்துடாதீங்க